தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். நன்றியால் துதி பாடு, நம்மேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம்மேசுவை நாவாலே என்றும் பாடு. நல்லவர், வல்லவர், போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நல்லவர், வல்லவர், போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு, நம்மேசுவை நாவாலே என்றும் பாடு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலோ சிலுவையின் நிழலுண்டு. செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலோ சிலுவையின் நிழலுண்டு. பாடிடுவேன், போற்றிடுவேன், பாதைகள் கிடைத்து விடும். பாடிடுவேன், போற்றிடுவேன், பாதைகள் கிடைத்து விடும். நன்றியால் துதி பாடு, நம்மேசுவை நாவாலே என்றும் பாடு. எரிகோ மதிலோ முன்னே வந்தாலும் இயேசு எந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலோ முன்னே வந்தாலும் இயேசு எந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, கலங்கிடாதே, திகைத்திடாதே, ஆண்டவர் உன்னை காத்திடுவார். நன்றியால் துதி பாடு, நமேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நமேசுவை நாவாலே என்றும் பாடு. இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ ஆண்டின் இறுதி நாளில் இருக்கின்ற இந்த காலகட்டங்களில் நன்றி உணர்வோடு ஆண்டவர் நாம் உணர்ந்து நன்றி உணர்வோடு ஆண்டவர் இந்த ஆண்டு முழுவதும் கொடுத்த வாழ்க்கைக்காக நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றோம். தொடக்க நூலில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு மனிதராய் இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார், அனைத்தும் அவரால் உண்டாயின. ஆதி ஆகமத்தில் முதல் பிரிவில் ஆண்டவர் இயேசு வெறுமனே இருந்த இந்த இடத்தை கடவுள் உருவாக்கி அதில் மரம், செடி, கொடி, விலங்கினங்கள், மனிதன் போன்ற எல்லாவற்றையும் நாளொன்றுக்கு ஒன்றாக ஆண்டவர் படைத்தார். இதோ ஆண்டவர் தொடக்கத்தில் எப்படி இருந்தார்? வாக்காக இருந்தார். அந்த வாக்கு கடவுளோடு இருந்தது. அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். அனைத்தும் அவரால் உண்டாயின, உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை. அவரிடம் வாழ்வு இருந்தது. வாழ்வு மனிதருக்கு ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளில் ஒளிர்ந்தது. இருள் அதன் மேல் வெற்றி கொள்ளவில்லை. கடவுள் அனுப்பிய ஒருவர் இருந்தார். அவர் பெயர் யோவான். அவர் ஆண்டவருடைய வழியை ஆயத்தம் செய்வதற்காக அவர் சான்று பகர்ந்தார். கிறிஸ்து இயேசுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ ஆண்டின் கடைசி நாளில் இருக்கின்ற இந்த வேளையில் நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றோம். ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுள்ளோம். இந்த ஆண்டு முழுவதுமாக ஆண்டவர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் ஆண்டவருடைய அன்பு வழியில நடந்து கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ துன்பங்களில், எத்தனையோ துயரங்களில், எத்தனையோ மன கசப்பானவைகளில், எல்லா நெருக்கடிகளிலிருந்தும் இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவர் இயேசு நம்மை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி வருகின்றார் என்பதை நாம் உணர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றோம். அதே வேளையில் ஆண்டவர் இயேசு ஆண்டின் துவக்க நாளிலே நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றார். மோயிசன் வழியாக கொடுக்கின்றார். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, நீ ஆரோனிடமும் அவன் புதல்வர்களிடமும் செல், நீங்கள் இஸ்ராயேல் மக்களுக்கு ஆசி கூற வேண்டிய முறை. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. Praise the Lord. Hallelujah. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உம்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. Praise the Lord. Hallelujah. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. எவ்வாறு அவர்கள் என் பெயரை இஸ்ராயேல் மக்களிடையே நிலைநாட்டுவார்கள், நானும் அவர்களுக்கு ஆசி வழங்குவேன் என்று சொல்கிறார். Praise the Lord. Hallelujah. ஆண்டவர் இயேசுவை நாம் துதிக்கின்ற இந்த வேளையில ஆண்டவர் இயேசு இந்த ஆண்டின் துவக்கத்தில் நம்மை ஆசீர்வாதங்களால் நிரப்புகின்றார். அந்த ஆசீர்வாதத்தின் வழியாக ஆண்டவர் இயேசு மீண்டுமாக கடவுள் வாக்காயிருந்தார், வாக்கு கடவுளாயிருந்தார், அவர் கடவுளோடு கூட இருந்தார் என்ற வாக்கையும் நமக்கு இறுதி நாளில் கொடுக்கின்றார். இந்த ஆண்டு முழுவதுமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்ற நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஜெபிப்போமா?
எங்களை எல்லாம் படைத்து பராமரித்து பாதுகாத்து வரும் இயேசுவே, இதோ ஆண்டின் கடைசி நாளில் இருக்கின்றோம் ஆண்டவரே. இதோ இந்த ஆண்டை துவக்கிய பலர் ஆண்டவரே இந்த ஆண்டில் தன்னுடைய உயிரை இழந்திருக்கின்றார்கள். ஆனால் நீர் எங்களுக்கு மட்டும் ஒவ்வொரு நாளும் பெயர் சொல்லி அழைத்து எங்களுக்கு உம்முடைய ரெக்கைகளின் நிழலில் அடைக்கலம் கொடுத்து நீர் எங்களை பாதுகாத்து உம்முடைய ஆசீர்வாதங்களால் எங்களை நிரப்பி இதோ மோயசன் வழியாக இஸ்ராயேல் மக்களுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை நான் அவர்களோடு கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் நினைவு கூறுகின்றோம் ஆண்டவரே. அந்த ஆசீர்வாதத்தால் எங்களை நிரப்பி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களை பாதுகாத்து உம்முடைய ரெக்கைகளின் நிழலில் அரவணைத்து அன்பு செய்து வருகின்றீரே ஆண்டவரே. அதற்காக கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. இதோ இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் ஆண்டவரே நீர் நிறைவாக ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த காணொலி மூலியமாக ஆண்டவரே இந்த ஓர் ஆண்டு காலமாக இந்த காணொலி மூலியமாக பார்த்து உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் ஆண்டவரே, அவருடைய குடும்பங்களில் உள்ள ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் ஆண்டவரே, அவர்களுடைய பெற்றோர்களை ஆசீர்வதியும், பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இறுதி நாளில் ஆண்டவர் வாக்காக இருந்தார், அவ்வாக்கு கடவுளோடு இருந்தார், அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தார் என்று நீர் சொல்லியிருக்கின்ற அந்த இறை வார்த்தையை நாங்கள் நினைத்து மகிழ்ச்சி வருகின்ற இந்த வேளையில் ஆண்டவரை கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் ஆண்டவர் இயேசு என்று சொல்லுகின்ற இறை வார்த்தை, ஆண்டவர் ஒளியாக இருக்கின்றார். அந்த ஒளி இறைவனோடு கூட இருக்கின்றது. அந்த வாக்கு இறைவனாய் இருக்கின்றது. அந்த வாக்கை பற்றி எடுத்துரைக்க யோவான் நற்செய்தியாளரை ஆண்டவர் இயேசு தமக்கு முன் அவர் உற்பத்தி செஞ்சிருக்கின்றார். அந்த இறை வார்த்தையை எடுத்துரைக்கின்ற யோவானை போன்று நாங்களும் எங்களுடைய இதயங்களில் உம்மை சேவித்து வைத்து ஆண்டவரே உம்முடைய வல்லமையால் எங்களை நிரப்பி ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ மீண்டுமாக புதியதொரு ஆண்டை கொடுக்கின்ற பொழுது நீர் இஸ்ராயேல் மக்களுக்கு சொல்ல வேண்டியது, ஆண்டவர் தம்முடைய திருமுகத்தை திருப்பி உங்கள் மீது ஆசி பொழிவாராக. ஆம் ஆண்டவரே, ஆம் ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்தால் எங்கள் மீது நீர் திருப்பி எங்களுக்கு உம்முடைய ஆசீர்வாதங்களை நிறைவாக பொழிந்து வழிநடத்துகின்ற அந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எல்லா கட்டுகளிலிருந்தும் ஆண்டவரே, எல்லா துன்பங்களிலிருந்தும் ஆண்டவரே, எல்லா நோய் நோக்கடைகளிலிருந்தும் ஆண்டவரே, எல்லா பசிப்பிணி தொடர்களிலிருந்தும் ஆண்டவரே, இந்த ஆண்டு முழுவதுமாக நீர் எங்களை காப்பாற்றிய உமது கருணைக்காக நன்றி செலுத்துகின்ற இந்த வேளையில இன்னுமாக மீண்டும் ஒரு ஆண்டை ஆசீர்வதித்து கொடுத்து உம்முடைய திருமுக ஒளியை எங்கள் மீது ஒவ்வொருவர் மீதும் பொழிய செய்து அந்த ஆண்டை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தில் ஜெபிக்கின்ற இந்த வேளையில் ஆண்டவரே மீண்டும் ஒரு ஆண்டை ஆசீர்வதித்து கொடுத்து அவரை வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தில் இந்த சகோதரனை முழுவதுமாக ஆசீர்வதிக்கின்ற ஆண்டவரே, எப்போ எங்கே இருவர் மூவர் கூடியிருக்கின்றீர்களோ அந்த ஆசீர்வாதம் அவர்களோடு தங்கும் என்று சொன்ன தகப்பனே, இந்த சகோதரனை முழுவதுமாக ஆசீர்வதித்திரளும், அடியேனையும் ஆசீர்வதித்து பாதுகாத்திரளும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் தம் திருமுகத்தை திருப்பி நம் ஒவ்வொருவர் குடும்பங்களையும் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க நம்மையே தூய்மையாக்குவோம். ஆண்டவர் அன்பிலே நிலைத்து நிற்போம். இந்த இறுதி காலத்தில், இறுதி நேரத்தில் இருக்கின்ற நாம் புதியதொரு ஆண்டை அபரிவிதமான ஆசீர்வாதம் உள்ள ஆண்டாக ஆண்டவர் நமக்கு பொழிவாராக. ஹாப்பி நியூ இயர் என்று வாழ்த்து கூறி உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றேன். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய இரு கரங்களிலும் தாங்கி நின்று ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து இந்த காணொலியை பார்க்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரி அவர்களுடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டுமாய் தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். நீங்களும் எங்களுக்காக ஜெபியுங்கள். ஆண்டவர் இயேசுவினுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்களுக்கு நிறைவாக இருப்பதாக. Happy new year, happy new year. Praise the Lord, praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென்.